ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குதுங்க. எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி நானூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு, எண்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம், நான் அறுநூற்றி நாற்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம், எண்ணூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம், எட்டாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்று. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு, எண்பத்தேழு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத் ஐநூற்றி நாற்பத்தி நாலு, அறுநூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி பத்து. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி எண்பது, எண்ணூற்றி எழுபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எண்ணூறு, எட்டாயிரத்தி எழுநூறுவா வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னிரெண்டாயிரத்தி நானூறு, ஐம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி இரநூறு, நானூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம், ஐநூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், ஐயாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் ரூபா. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.